ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
பிரதமரின் மக்கள் மருந்தக திட்ட விரிவாக்கம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் இந்திய மருந்துகள் மற்றும் மருத்துவ சாதனங்கள் வாரியத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு ரவி ததீச் மற்றும் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா. ஒரு நாடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் வலுவான சுகாதார அமைப்பு இருக்க வேண்டியது அவசியம் என்றும், மலிவு விலையில் தரமான மருந்துகள் கிடைப்பது முக்கியம் என்றும் கூறி விவாதத்தை தொடங்கினார் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா. நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் மக்களுக்கு சிறந்த தரமான மருந்துகளை வழங்க தற்போதைய அரசு உறுதிபூண்டுள்ளதாக கூறிய அவர், இந்த நோக்கத்திற்காக மத்திய அரசு செயல்படுத்தும் பிரதமரின் மக்கள் மருந்தக திட்டம் குறித்து எடுத்துரைக்குமாறு திரு ரவி ததீச்சை கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து விளக்கமளித்த இந்திய மருந்துகள் மற்றும் மருத்துவ சாதனங்கள் வாரியத்தின் தலைமைச் செயல் அதிகாரி திரு ரவி ததீச், பிரதமரின் மக்கள் மருந்தக திட்டத்தின் கீழ் இதுவரை 14,000 சில்லறை விற்பனை நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன என்றார். அவை மக்களின் பொதுவான பயன்பாட்டிற்கான அலோபதி மருந்துகளை விற்பனை செய்வதாகவும், இந்த மருந்துகள் மிகச்சிறந்த தரமான மருந்துகள் என்றும் அவர் தெரிவித்தார். பிராண்டட் நிறுவனத்தின் மருந்துகளுடன் ஒப்பிடும்போது இவற்றின் விலை 50 முதல் 80% குறைவு என்றும் அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக சாதாரண மக்கள் அதிக சேமிப்பை மேற்கொள்ள முடியும் என்று திரு ரவி ததீச் கூறினார். தற்போது புதிதாக 18 மக்கள் மருந்தக மையங்கள் திறக்கப்பட்டுள்ளதை குறிப்பிட்ட தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, இந்த 18 இடங்கள் எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டன, இதற்கான அளவுகோல்கள் என்ன என்று வினவினார். இதுகுறித்து விளக்கமளித்த திரு ரவி ததீச், 18 வெவ்வேறு ரயில் நிலையங்களில் 18 மக்கள் மருந்தகங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக தொடங்கி வைத்திருப்பதாக கூறினார். இவை குஜராத், திரிபுரா, தெலங்கானா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு, சத்தீஸ்கர், பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் அமைந்துள்ளன என்றார். முன்பு 50 வெவ்வேறு ரயில் நிலையங்களில் 50 மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இரண்டாவது கட்டமாக பல்வேறு ரயில் நிலையங்களில் 61 மருந்தகங்களை திறக்க திட்டமிடப்பட்டு இருந்ததாகவும், அதில் 18 மருந்தகங்கள் தற்போது திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் விளக்கமளித்தார். நாடு முழுவதும் ரயில் நிலையங்களில் மட்டும் 110 மக்கள் மருந்தக மையங்கள் இருப்பதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் 780க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் 14,000 மக்கள் மருந்தகங்கள் உள்ளன என்றும், அடுத்த 2 ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கையை 25,000ஆக உயர்த்த அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் திரு ரவி ததீச் கூறினார். ரயில் நிலையங்களில் மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்படுவதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா என தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு ரவி ததீச், சந்தை பகுதி, குடியிருப்பு பகுதிகள், அரசு மருத்துவமனை அல்லது தனியார் மருத்துவமனை போன்றவற்றுக்கு அருகிலுள்ள பகுதிகளிலும் மக்களின் போக்குவரத்து அதிகம் உள்ள பகுதிகளிலும் முன்னுரிமை அடிப்படையில் மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்படுவதாக குறிப்பிட்டார். ஒவ்வொரு நாளும் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் பயணிக்கும் இடங்களாக ரயில் நிலையங்கள் உள்ளதால் ரயில் நிலையங்களில் இந்த மருந்தகங்களை திறக்கும் முடிவு மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். ரயில் நிலையங்களில் நடைமேடை பகுதிகளில் இல்லாமல் ரயில் நிலையங்களின் வெளிப்புற பகுதியில் இந்த மருந்தகங்களை திறப்பது குறித்து ரயில்வே அமைச்சகத்துடன் விவாதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதனால் பயணத்திற்காக ரயில் நிலையங்களுக்கு வருகை தரும் பயணிகள் மட்டுமல்லாமல் அருகில் வசிக்கும் மக்களும் இதனை எளிதில் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று திரு ரவி ததீச் கூறினார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, மக்கள் மருந்தகங்களில் குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்கும் நிலையில் அவற்றின் தரத்தை எவ்வாறு உறுதிப்படுத்துவது என்று கேட்டார். இதற்கு விளக்கம் அளித்த இந்திய மருந்துகள் மற்றும் மருத்துவ சாதனங்கள் வாரிய தலைமைச் செயல் அதிகாரி திரு ரவி ததீச், இந்த மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்துகளின் தரத்திற்கு மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளிப்பதாக கூறினார். நல்ல உற்பத்தி நடைமுறைகளையும் உரிய சான்றுகளையும் பெற்ற மருந்து உற்பத்தி நிறுவனங்களிடம் இருந்து மட்டுமே மருந்துகள் வாங்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். அங்கீகாரம் பெற்ற ஆய்வகங்களில் இந்த மருந்துகளின் ஒரு பகுதி இரண்டாம் நிலை பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மருந்துகளின் தரம் குறித்து உரிய சான்றிதழ் பெற்று உறுதி செய்த பின்னரே மருந்துகள் மக்கள் மருந்தக மையம் அல்லது சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்படுவதாக அவர் கூறினார். எனவே கடுமையான தரக்கட்டுப்பாட்டு நடைமுறை பின்பற்றப்படுவதாகவும் அதில் எந்த சந்தேகமும் கொள்ள தேவையில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்தார். பிராண்டட் மருந்துகளுடன் ஒப்பிடும்போது இவை 50 முதல் 80% குறைந்த விலையில் கிடைத்தாலும் இவற்றின் தரம் பிராண்டட் மருந்துகளைப் போலவே மிகச் சிறந்தது என திரு ரவி ததீச் விளக்கினார். கேள்விகளை தொடர்ந்த தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, மக்கள் மருந்தகங்களில் அனைத்து வகையான நோய்களுக்கும் மருந்துகள் கிடைக்கின்றனவா என்று வினா எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு ரவி ததீச், ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பெரும்பாலும் அனைத்து வகையான மருந்துகளும் மக்கள் மருந்தகங்களில் கிடைப்பதாக கூறினார். நீரிழிவு தொடர்பான மருந்துகள், இதய நோய் மருந்துகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், சிறுநீரகம் தொடர்பான மருந்துகள், எலும்பியல் தொடர்பான மருந்துகள் என 2000த்திற்கும் மேற்பட்ட வகையான மருந்துகள் இந்த மருந்தகங்களில் உள்ளன என்று அவர் தெரிவித்தார். சில்லறை விற்பனை மையங்களின் அமைவிடங்களை இணையதள தேடலின் மூலமாகவோ அல்லது ஜன் ஔஷதி சுகம் செயலியை பயன்படுத்தியோ கண்டுபிடிக்க முடியும் என்று திரு ரவி ததீச் தெரிவித்தார். தொடர்ந்து விளக்கங்களை கேட்ட தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, இறக்குமதி செய்யப்படும் மருந்துகள் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறும் அதை மக்கள் மருந்தகங்கள் குறைக்குமா என்றும் வினா எழுப்பினார். இதற்கு விளக்கம் அளித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு ரவி ததீச், பொதுவான மருந்துகளை மட்டுமே மக்கள் மருந்தகங்கள் கையாளுவதாக கூறினார். மருந்துகளுக்கான தேவையில் 90% அதிகமானவை இந்த வகையைச் சேர்ந்தவைதான் என்றும் அவர் தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்படும் பெரும்பாலான மருந்துகள் காப்புரிமை பெற்றவை என்று அவர் கூறினார். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்திய சூழலில் இந்தியாவே உலகின் மருந்தக தலைநகரம் என்று அவர் குறிப்பிட்டார். இந்தியா முழு உலகிற்கும் அதிக அளவு மருந்துகளை வழங்குகிறது அல்லது ஏற்றுமதி செய்கிறது என அவர் குறிப்பிட்டார். எனவே இந்திய மருந்து உற்பத்தித் துறை வலிமையானது என்றும் சொந்த நாட்டு மக்களுக்கு அந்த வலிமை பயன்படுத்தப்படுகிறது என்றும் அவர் விளக்கமளித்தார். இந்தியாவில் மிக குறைந்த எண்ணிக்கையிலான மருந்துகள் மட்டுமே இறக்குமதி செய்யப்படுகின்றன என்றும் இறக்குமதி செய்வதை விட இந்தியா அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது என்றும் திரு ரவி ததீச் விளக்கினார். விவாதத்தின் இடையில் சென்னையிலிருந்து ஆகாஷ்வாணி செய்தியாளர் ஜாய் தொலைபேசி மூலம் நிகழ்ச்சியில் இணைந்து தமிழ்நாட்டில் புதிதாக திறக்கப்பட்ட மக்கள் மருந்தகங்கள் குறித்து எடுத்துரைத்தார். திருச்சி மற்றும் தஞ்சாவூர் ரயில் நிலையங்களிலும் பிரதமரின் மக்கள் மருந்தக திட்டத்தின் கீழ் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். திருவனந்தபுரம் ரயில்வே கோட்டத்தில் அமைந்துள்ள நாகர்கோவில் ரயில் நிலையத்திலும் மக்கள் மருந்தகம் திறக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த மருந்தகங்கள் பயணிகளுக்கும் அப்பகுதிகளில் உள்ள மக்களுக்கும் பயனுள்ளதாக அமைந்துள்ளன என்றும் ஆகாஷ்வாணி சென்னை செய்தியாளர் ஜாய் விளக்கமளித்தார். உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஆகாஷ்வாணி செய்தியாளர் சுஷில் சந்திர திவாரியும் நிகழ்ச்சியில் இணைந்து அங்கு திறக்கப்பட்ட மக்கள் மருந்தக மையங்கள் குறித்து எடுத்துரைத்தார். வடகிழக்கு ரயில்வேயின் பாட்ஷா நகர் ரயில் நிலையம் மற்றும் பரேலி ரயில் நிலையத்தில் புதிதாக மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த நேரடி விளக்கங்களுக்கு பின் சிறப்பு விருந்தினருடனான விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா மக்கள் மருந்தக மையங்களால் ஏற்படும் பொருளாதார நன்மைகள் என்ன என்று கேட்டார். இதுகுறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இந்திய மருந்துகள் மற்றும் மருத்துவ சாதனங்கள் வாரிய தலைமைச் செயல் அதிகாரி திரு ரவி ததீச், எந்தவொரு நோயாளியும் தமக்கு பரிந்துரைக்கப்பட்ட மருந்தை நியாயமான விலையில் வாங்குவதையே விரும்புவார் என்று கூறினார். மக்கள் மருந்தகங்களில் கிடைக்கும் மருந்துகள் விலை குறைந்தவை என்பதுடன் நல்ல தரம் கொண்டவை என்று அவர் குறிப்பிட்டார். எனவே மக்களால் அதிகமாக சேமிக்க முடிகிறது என்று அவர் விளக்கினார். மக்களுக்கு இந்த மருந்துகளை தொடர்ந்து வழங்குவதே அரசின் நோக்கம் என்றும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு வட்டாரத்திலும் அதிக அளவில் இந்த மருந்தகங்கள் திறக்கப்படும் என்றும் திரு ரவி ததேஷ் தெரிவித்தார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா மக்கள் மருந்தகத்தின் மூலம் மருந்துகளை வழங்கும் இந்த குறிப்பிட்ட பணியில் உள்ள சவால்கள் என்ன என்று கேட்டார். இதற்கு பதிலளித்து பேசிய திரு ரவி ததீஷ், மருந்துகளின் தேவை ஆண்டுக்கு 35% அதிகரித்து வருகிறது என்றார். அதற்கேற்பட மருந்தகங்களை அதிகரிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். 2014ஆம் ஆண்டில் வெறும் 80 மக்கள் மருந்தகங்களே இருந்த நிலையில் அவை தற்போது 14,000ஆக அதிகரித்துள்ளது என்றார். தரத்தை பராமரிக்கும் போது பெரிய அளவில் கொள்முதல் செய்வது ஒரு சவாலாக உள்ளது என்றும், ஆனாலும் தரத்தில் சமரசமின்றி மிக உயர்ந்த தரத்திலான மருந்துகள் கிடைப்பது உறுதி செய்யப்படுவதாகவும் அவர் விளக்கினார். இவற்றையெல்லாம் தாண்டி அடுத்த 2 ஆண்டுகளில் மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கையை 25,000ஆக உயர்த்தும் இலக்கை அடைவதில் அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக திரு ரவி ததீஷ் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா, மக்கள் மருந்தகங்கள் பற்றி சிலர் தவறான கருத்துக்களை கொண்டுள்ளதாகவும் அத்தகையோருக்கு உங்களது செய்தி என்ன என்றும் வினவினார். இதுகுறித்த தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு ரவி ததீஷ், மக்கள் மருந்தகங்கள் தொடர்பான கட்டுக்கதைகளை மக்கள் இப்போது நம்புவதில்லை என்றும் இந்த மருந்தகங்களை இப்போது மக்கள் முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றும் தெரிவித்தார். குறைந்த விலையில் மிக தரமான மருந்துகளை பெற மக்கள் இப்போது மிகவும் ஆர்வமாக உள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். ஆரோக்கியமான தேசத்தை கட்டமைப்பதிலும் மக்களின் உடல் நலனை உறுதி செய்வதிலும் மக்கள் மருந்தகங்கள் முக்கிய பங்காற்றும் என்று திரு ரவி ததேஷ் கூறினார். இந்த விவாதத்தில் பங்கேற்று மக்கள் மருந்தகங்கள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இந்திய மருந்துகள் மற்றும் மருத்துவ சாதனங்கள் வாரிய தலைமைச் செயல் அதிகாரி திரு ரவி ததேச்சுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் தீக்ஷா சக்சேனா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.